அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய காணொலி கால பைரவரனுடைய வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த உலகம் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கிறது. காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. காலத்தையே கட்டுப்படுத்தி காலத்தின் ரகசியங்களையும் கால பரிமாணங்களையும் காப்பாற்றும் சக்தி இந்த கால பைரவரினுடைய ஆற்றலாகும். பெரும்பாலான தெய்வங்கள் சுழற்சி, படைப்பு, நிலை, அழிவு என்ற பணிகளை ஏற்கும் பொழுது காலபைரவர் காலத்தை தானே கையில் வைத்து விதி, கர்மா, தப்பு, பாவம், புண்ணியம் எல்லாவற்றையும் திருத்தும் பெரிய ஆற்றலாக இருக்கிறது. சித்தர்கள் சொல்லும் ரகசியம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் காலத்தை புரிந்தால் கர்மாவை மாற்றலாம். கர்மாவை மாற்றினால் விதியை மாற்றலாம். விதியை மாற்றினால் வாழ்க்கையே மாறும். இதற்கு ஆதாரமாக இருப்பவர் காலபைரவர். இவரின் ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது தடைகள் இயல்பாகவே தகர்த்தெறியப்படும். எதிர்மறை சக்திகள் நம்மை விட்டு அகலும். கர்ம பற்றுகளும் நம்மை விட்டு நீங்கும். குடும்ப பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல நிலையில் மாறி வரும். பண நெருக்கடிகள் தீரும். மன உளைச்சல், மன அலைச்சல்கள் நீங்கும். நோய்கள் எல்லாமே நொறுங்கி போகக்கூடிய இந்த அம்சம் இந்த கால பைரவருடைய கையில் இருக்கிறது. இந்த காணொளியில் கால பைரவர் யார், அவர் எப்படி செயல்படுகிறார், அவரது காவலின் ரகசியம் என்ன, அவரை எப்படி வணங்கினால் வாழ்க்கை உடனே மாறும், இவற்றை பற்றி பார்க்கிறோம். காலபைரவர் யார் அப்படின்னா, பைரவர் என்பது சிவபெருமானின் உயர் வேக தாண்டவத்தின் ஒரு அதிசயமான உருவம். காலம் என்பதை கையில் ஏந்தியவர் என்பதனால் அவருக்கு காலபைரவர் என்ற பெயர் வந்தது. சக்தி, நேரம், கர்மம், விதி ஆகியவற்றின் காவலராக விளங்குபவர் காலபைரவர். பைரவரின் மூன்று கண்கள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தையும் கணிக்கக்கூடியதாக இருக்கும். பைரவரின் நாய் தெய்வீக காவலின் ஒரு சின்னமான கருதப்படுகிறது. பைரவர் எட்டு வடிவங்களில் இருக்கிறார். அஷ்ட பைரவர்கள் அப்படின்னு பேர். ஒவ்வொரு பைரவரும் தனித்தனி கிரக கால சக்தியை கொண்டவர்கள். பைரவர் மனிதனின் வாழ்வில் டேட்டா, Protector, energy car, karma collection போன்ற விஷயங்களை செய்பவர். காசி நகரத்தின் காவல் தெய்வம் காசி கோட்டைவளன் என்பதாகும். சித்தர்கள் சொல்வது பைரவர் உங்கள் சிந்தனைகளை கூட கண்காணிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. காலபைரவர் தரும் பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்களுக்கு உடனடி தீர்வு காலபைரவனுடைய பூஜையில் வணங்குதலில் அவரை வணங்குவதனால் கிடைக்கக்கூடியது. எதிர்மறை ஆற்றல்கள் போகும், கண்ணேற்றம், சாபம், கர்மப்பற்றுகள் கரையும், பணம் நின்று போனது நிலை மாற்றங்கள் அடையும், திடீர் நிதி வாய்ப்புகள் திறக்கப்படும், கடன் சுமைகள் குறையும், கோபம் மன அழுத்தம் குறையும், வீட்டு வளம் தொழில் வளர்ச்சி மேம்படும், பயமளிக்கும் சக்திகள் முழுதும் விலகும், பயம் நச்சு எண்ணங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கும். காலபைரவனுடைய வணக்கத்தின் ரகசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவரை வணங்கும் நேரம் அஷ்டமி, கால அஷ்டமி, ராகு காலம் இவைகளில் காலபைரவருக்குரிய உகந்த நேரங்கள். பைரவருக்கு நைவேத்தியம் உளுந்து வடையும் கருப்பு உளுந்து, கருப்பு நெல் ஆகியவை ரொம்ப பிடித்தது. பைரவருக்கு அர்ச்சனை அப்படின்னா ருத்ரம், பைரவர் கவசம், கனக தண்டகம் இவைகளெல்லாம் அவருக்கு பிடிச்சது. பைரவர் விரும்பும் வாசனை அப்படின்னு சொன்னால் வில்வம், நோனி ஒளி. பைரவர் விரும்பும் நிறம் அப்படின்னு சொன்னால் கருப்பு, செங் சிவப்பு. பைரவரிடம் சொல்லக்கூடிய மிக வலுவான மந்திரம் ஓம் கிரீம் கால பைரவராய நமஹா, ஓம் கிரீம் கால பைரவராய நமஹா, ஓம் கிரீம் கால பைரவராய நமஹா. பைரவருக்கு பிரத்யோகமான மந்திரம் பைரவ மந்திரம் அப்படின்னு பேர். வீட்டின் கதவுகள் அனைத்திற்கும் பாதுகாப்பு காப்பு பைரவர் படம் மட்டுமே போதுமானது. பைரவர் நடந்து செல்லும் இடம் ஆன்ம சீக்கிர இயக்கமாக இருக்கும். பைரவரின் கரம் நவகிரக கட்டுகளில் விடுதலை பெறுவதாக இருக்கும். கால பைரவருடைய கர்மாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதனின் கர்ம நொடி நொடியில் தீர்க்கக்கூடியவராக இருப்பார். தவறான கர்ம நிழலை ஒழிக்கும் காவல் தெய்வமாக இருப்பார். புதிய கர்மா உருவாகாமல் காக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். நேர சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் செய்யும் வேலைகளில் அவுட்புட் வேகம் கூடுதலாக இருக்கும். நேர சரி செய்தல், நீங்கள் ஏதாவது செய்வதாக நினைக்கும் நேரம் சரியாக வரும். பைரவர் உங்கள் வாழ்க்கைக்கான டெய்லி டைம்லைன் சரி செய்து கொடுப்பார். நேரம் வீணாகுவதை நிறுத்தும் தெய்வம் காலபைரவர். உங்கள் விதி மணியை சீராக்கும் சக்தியாக இருக்கும்.
காலபைரவனுடைய தரிசனத்துக்குரிய அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கருப்பு நாய் திடீரென உங்கள் வழியில் வந்தால் பைரவருடைய அருள் இருப்பதாக கருதலாம் என பெரியோர்கள், ஆன்றோர்கள், சித்த புருஷர்கள் கூறுகிறார்கள். ரோட்டில் போகும் பொழுது மனம் வந்தால் பைரவர் இருக்கிறார், அதாவது சுகந்தமான மனம் வந்தால் நீங்கள் தீர்வு தேடும் விஷயம் திடீரென்று கிளிக் ஆகும். திடீரென்று நம்முடைய சிந்தனையில் அந்த விடை வந்து வரும். பல நாட்களாக கேட்ட கேள்வி திடீரென்று ஒரே நொடியில் நமக்கு கிடைத்துவிடும். புதிய வாய்ப்புகள் தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டே இருக்கும். இவைகளெல்லாம் காலபைரவனுடைய அத்தாட்சிகள். காலபைரவர் யார், அவர் ஏன் இவ்வளவு சக்திமானாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் எப்படி தடுக்காமல் வாழ்க்கையை முன்னே கொண்டு செல்கிறார். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு உண்மை மட்டும் உங்களுக்குள் இருக்கட்டும். பைரவர் அழிப்பதற்கு வந்தவர் அல்ல, அவர் ஒரு பாதுகாப்பிற்கான பிறந்த ஆற்றல். அவர் அவர் உங்களை தண்டிக்கவில்லை, அவர் உங்களை மறுபிறவியில் கடனிலிருந்து விடுவிக்கிறார். அவரை நினைத்தாலும் அவரது பெயரை சொன்னாலும் அவரது வீடியோவை கேட்டாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு, ஆற்றல், ஆசீர்வாதம், வளம், வேகம், மாற்றம் இவைகளெல்லாம் உடனே கிடைக்கக்கூடியது. இந்த உலகத்தின் பெயரை பேசினால் பதில் தரக்கூடிய ஒரே ஆற்றல் கால பைரவர் தான். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கால பைரவரை வணங்கி அவரை நினைத்து அவருடைய மந்திரங்களை ஜெபித்து நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.